Hi friends, welcome to my channel. வாங்க இன்றைக்கி ரொம்ப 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 ஸ்பெஷல் வீடியோ பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து பால் கடம்பு. பால் பாக்கெட் இல்லை, இது வந்து பால் கடம்பு. ரொம்ப ரொம்ப நாளாக, ரொம்ப இயர்ஸாக, ஆல்மோஸ்ட் ஒரு 20 வருஷம் ஆயிடுச்சு. எங்கே கேட்டாலும் யார்கிட்ட கேட்டாலும் தரமாட்டாங்க. ஆனால் பாருங்கள், இந்த வந்து ரொம்ப காஸ்ட்லியாக விற்பாங்க, நெட்டில் கூட விற்றுருக்காங்க. ஆனால் இந்த அண்ணா வந்து ஃப்ரீயாகவே எங்களுக்கு கொடுத்தாரு. எவ்வளோன்னு கேட்டோம், இல்லைம்மா இதுக்கெலாம் நாங்கள் காசு வாங்க மாட்டோம்னு சொன்னாங்க. இன்னமும் நிறைய நல்லவங்க இருக்க தான் செய்கிறாங்க போல். எப்படியோ நமக்கு பால் கடம்பு வந்துருச்சுன்ட்டு எங்கள் அம்மா கிட்டே கொண்டு கொடுத்து செய்ய சொல்லியிருக்கேன். அதோட வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். என் சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி செய்யறதுன்ற மெத்தடும் உங்களுக்கு இதில் நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நமக்கு தேவையான ஒரு பாத்திரத்தில் பாலை நல்லா ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டுட்டு அதுக்கப்புறம் பாலை ஊற்றி அது மேலே நல்லா ஏலக்காவை தூவிக்கோங்க. ஏலக்காய் வந்து பொடி பண்ணி போடாதீங்க, அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. முழு ஏலக்காய் ஒரு 2-3 பிச்சு பிச்சு அதில் நல்லா ஏலக்காவை ஃபுல்லாக அப்படி நல்லா தூவிக்கோங்க. நல்லா தூவிட்டு சர்க்கரை நல்லா கரையணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து நம்ம நல்லா சர்க்கரை கரைஞ்சாதான் நம்ம அதை வந்து வேக வைக்கும் போது நல்லா சர்க்கரை கரைஞ்சி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாவை என்னம்மா இவ்வளோ நேரம் கரைச்சிட்டே இருக்கேன்றதுக்கு எங்கள் அம்மா என்ன காமெடி பண்ணுறாங்க பாருங்களேன். தீபா மாதிரியா குளிச்சுட்டு டபாக்குன்னு வண்டி எடுத்துன்னு ஓடுறதுக்கு?
11 மணிக்கு வந்தா போடலாமா?
டேஸ்ட் குத்தி பார்த்து சொல்லு.
கட்டிடு.
ஏன்
குத்தி பார்க்க சொல்லு.
இது நல்லா இல்லை.
இன்னொரு முறை சொல்லப்பா.
கத்தி கொடு.
எதுக்கு நான்
குத்தி பார்க்க சொன்னல?
குத்தி பார்க்க சொன்னேன்.
குத்தி பார்க்க சொல்லல. ஐயோ, கொலைகார குடும்பமா இருக்கும் போல. சர்க்கரைக்கு டேஸ்ட் பண்றதுக்காக அதான் அப்படி என்ன சொல்லுவாம்மா, அப்பயும் குத்தி பார்த்து தான் சொல்லுவாங்க.
டேஸ்ட் பாருன்னு சொல்லுவாங்க.
ஆ சரி, டேஸ்ட் பாரு. நீங்கெல்லாம் வந்து வெள்ளைக்காரனுக்கு பிறந்தவங்க, உங்ககிட்ட எல்லாம் வந்து தமிழ்ல பேசக்கூடாது, இங்கிலீஷ்ல தான் பேசணும்.
இங்க பாருங்க, நேற்று ஒருத்தங்க செஞ்சாங்க, அவ்வளோ கடும் பால் வேஸ்டா போட்டு வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு
அதில் நல்லா உடச்சிட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடுவாங்க.
இன்னொருத்தங்க செய்யறாங்க.
இது என்ன கதையாக போதும்?
ஒன்றும் இல்லை தெரியல. ஆமா, ஸ்வீட் மட்டும் கம்மியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோமா, இனிப்பா இருந்தா கூட பரவாயில்ல.
நான் நிறைய போட்ட சர்க்கரை கம்முன்னு கரையவே இல்லடி.
சரி டேஸ்ட் பண்ணுமா உன் இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல. அம்மா என்னம்மா டிவில எல்லாம் காட்டுறாங்க, இப்படி இப்படின்னு பண்றாங்க, உடனே வந்து நீயும் கலக்குற கலக்குற கலக்குற
ம், ம்.
மிக்சியில போட்டு ஒரு அடி அடிச்சு
கலக்கிட்டே
ஒரே நாள்ல ரஜினிகாந்த் படத்துல முன்னேறாரு. நீ ஏன் 30 மிஞ்சி மிஞ்சி போனா 20 வருஷமா கல்யாணம் ஏன் முன்னேறவே இல்லை? நீ என்னென்னமோ பண்ணி பார்த்துட்ட, முன்னேறல.
உன்ன மாதிரி ஒரு அம்மா இருந்தா ஃபர்ஸ்ட் முன்னேறிடலாம்.
உப்பு வித்த, மிளகா வித்த, துணி வித்த, சோப்பு வித்த.
ரஜினிகாந்த் படத்துல முன்னேறாரு.
அதே மாதிரிதான் இப்ப என்ன வந்து சொல்ல வந்தியே.
அதுல பாடணும், நல்லா பாடினாங்க. நீங்க பாடுறதுக்கு ஆள் இல்லை.
இப்ப ஒரே
அவங்க நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குதுன்னு பாட்டு பாடுங்க.
அதே மாதிரிதான் இதுவும்.
நீ முன்னேறின உடனே கரண்ட்டுக்கே பிடிக்கல, ஆஃப் ஆயிடுச்சு. சீக்கிரம் கலருமா, டேஸ்ட் பண்ணுமா.
இதே மாதிரிதான் இதுவும் நெட்ல போடுறதெல்லாம்.
அம்மா தயவு செய்து டேஸ்ட் பண்ணுமா, படுத்தாதம்மா.
சக்கரை கரைய வேணாம்.
கரைஞ்சிருக்கோம் இப்போ, நீ டேஸ்ட் பண்ணு.
கலகலன்னு சத்தம் கேக்குதா பாரு. முழு சக்கரை அப்படியே வருது.
கரண்ட்டும் போச்சா?
எப்ப முன்னேறுன்னு சொன்னீங்க, போட்டும் கரண்ட் போச்சு.
என்னம்மா எதுவும் சொல்லாம போற?
டேஸ்ட்டு பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க.
சுத்தம் சுத்தம் பாருங்க பாருங்க.
அதுக்கப்புறம் நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி ஊற்றிட்டு நம்ம அந்த பாத்திரம் வைக்கிற மாதிரி ஏதாவது கம்பியில் இருக்கும் இல்லைங்களா, சாதம் வடிகட்டி, அதுக்கப்புறம் இந்த டைனிங் டேபிள் மேலெல்லாம் வைப்போம்.
இட்லி குண்டான் நிறுத்திட்டோம். இப்போ மூட
அதோட எனக்கு பேர் சொல்ல தெரியல. அது வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சு தட்டு போட்டு மூடி இட்லி குக்கர் மூடிட்டிங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் மேக்ஸிமம் 30 மினிட்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுல வெண்ணெய் தடவி வச்சா அப்படி கவுக்கும் போது அழகா வராது.
இந்த மாதிரி விஷயம் பார்த்துட்டு ஏன்னா இதுல இருக்க இந்த தண்ணி வந்து அதுல இறங்கும், அந்த தட்டோட தண்ணி.
மூடியாச்சு. சோலி முடியுது.
வாய் பேச நல்லா வரட்டும், வெளியே வரட்டும், அப்புறம் இருக்கும் உனக்கு.
மோர் தென் 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் அது நல்லா குக் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வரணும். இதை விட இன்னும் கூட கொஞ்சம் டைட்டாக கட்டும். அது வந்து ஃபஸ்ட்டு நாள் மாடு கன்று போடும் இல்லையா, அந்த பால். இது வந்து செகண்ட் டே பால். ஸோ ஓரளவுக்கு செம்மையாக கட்டிடுச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது.
என்ன எப்படி இருக்கு?
சூப்பர்.